அனைவருக்கும் வணக்கம். தோழர் மணியரசன், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி. பாசிச modi அரசனுடைய ஆட்சி நடவடிக்கையை கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து நாம் தொடர்ச்சியாக அதனுடைய துன்பங்களை தான் நாம் அனுபவித்து வருகிறோம். அந்த ஆட்சி அதிகாரத்தினுடைய நடவடிக்கையால் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் மிகப்பெரிய வேலையில்லாத திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, பெரும் பெரும் முதலாளிகளுக்கு கோடிக்கணக்கிலே சலுகை என்ற நிலையை தான் நாம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இன்று வரை modi அரசனுடைய நடவடிக்கையின் மூலமாக நாம் அறிந்து வரக்கூடிய நிகழ்வு. அதிலே மேலும் மிகப்பெரிய ஒரு ஒட்டுமொத்த மக்களுக்கும் நெருக்கடியாகவும் அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தாகவும் modi அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை சமீபத்தில் அதனுடைய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்கு. இந்த ஒப்புதலுடைய நோக்கம் இதற்கு தலைமையாக இருந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் ramnath govind அவர்கள், அவர்களுடைய தலைமையில் எட்டு பேர் கிட்டத்தட்ட இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி நடத்துறது அப்படி என்பதை ஆய்வு செய்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தாறு பக்கம் மேலே அந்த ஆவணங்களை தயார் செய்து தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி murmu அவர்களிடம் இந்த ஆய்வு அறிக்கையை ஒப்படைத்திருக்காங்க. அது இன்றைக்கி நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கு. modi அரசால் இப்பொழுதைக்கு எந்தவித பெரும்பான்மையும் அவர்களிடம் இல்லை, எம்பிக்களும் அந்த அளவில் இல்லை. கூட்டணி ஆட்சியாக தான் இப்போதைக்கு modi அரசு என்பது மத்தியிலே ஆட்சி செய்து வருகிறது. அப்போ இப்படியாப்பட்ட நிலையில் இவர்கள் இந்த திட்டத்தை ஏன் அறிவிக்கிறாங்க? அதனுடைய நோக்கம் என்னென்னா, modi அரசு ஒன்றும் இல்லாத ஜீரோ ஆயிடுச்சு அப்படி என்பதுதான் இன்றைக்கி மக்களுடைய மனநிலை. கூட்டணி ஆட்சி இல்லைன்னா மோடியால் ஆட்சி செய்ய முடியாது, இனிமேல் அவர்கிட்ட அசுர பலம் என்பது கிடையாது, அவரால் எதையுமே அதிரடியாக முடிவெடுக்க முடியாது என்று தொடர்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்த பிறகு பல அரசியல் ஊடகங்கள் தொடர்ச்சியாக இந்த கருத்தை பேசியிருக்காங்க. மக்களாலையும் அப்படி தான் பேச முடியுது. அப்போ இப்படி இருக்கிற நிலையில் மோடியால் முடியும், bjp யால் முடியும் அப்படிங்கிற அதிகார ஆணவத்தை எடுத்துரைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலேருந்து தான் இந்த சட்டம் பாராளுமன்றத்திலும் கண்டிப்பாக பாஸ் ஆகாது, மாநிலங்களவையிலும் பாஸ் ஆகாது, மக்களவையிலும் பாஸ் ஆகாது. அப்படி தெரிஞ்சுமே இதை ஏன் கொண்டு வராங்கன்னா, இப்படி கொண்டு வந்து ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி modi அரசு மீதான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும் அப்படி என்பதான், ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை ஏற்படுத்தணும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அதற்காக தான் இந்த சட்டம் என்பது கொண்டு வரப்படுது. இப்போ இதில் சொல்லப்பட சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குது? ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினா தேர்தலுக்கான செலவுகளை நம்மளால் குறைக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு வருடத்தில் முந்நூறு நாள் தேர்தலுக்கான பிரச்சார செலவாக போகுது. அப்போ அதில் வந்து அரசு பணிகள்லாம் பாதிக்கப்படுது, வளர்ச்சி பணிகள் பாதிக்கப்படுது, மக்களுடைய அந்த அவர்களுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்துக்கான அந்த வளர்ச்சி பணிகள் போய் சேர சேரலை. இதில் அதிகாரிகளுடைய பணிச்சுமைகள் அதிக அதிகரிக்குது. மேலும் பிரதமராக இருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தாலும் எம்பிக்களாக இருந்தாலும் தேர்தலுக்காக தான் நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணி அதுக்கான நாட்களை செலவிடணும் இப்படின்னு பல்வேறு காரணங்கள் அடுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கு தனித்தனியாக தேர்தல் நடத்த வேண்டாம். அதே போல் ஏழு கட்டம் ஐந்து கட்டம் இப்படி நடத்த தேவையில்ல, ஒரே அடியாக நம்ம வந்து தேர்தல் நடத்தலாம். அதுவும் மாநிலங்களவை பாராளுமன்ற தேர்தலுக்கும் ப்ளஸ்ஸு மாநிலங்களான முதலமைச்சரை தேர்வு செய்வதற்கும் தேர்தல் நடத்தலாம்னு சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் சொல்லக்கூடிய இந்த யோக்கியதை என்னவாக இருக்குன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை எதை எதை நோக்கி போகும்? ஏன்னா ஏற்கனவே பாசிச modi அரசு சொன்ன விஷயங்கள் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பாக சொல்லலாம். பணமதிப்பு நீக்கம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஐநூறாயிரத்தை அதனுடைய பணம் பணமதிப்பு நீக்கத்தை செ செஞ்சிட்டா இங்கே இருக்கக்கூடிய கருப்பு பணம் எல்லாமே வந்து நம்ம எல்லாத்தையும் லாக் பண்ணிடலாம், இது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்க கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னவா இருந்துச்சு, ஐநூறாயிரம் செல்லாத அறிவித்ததில் எங்கேயும் கருப்பு பணம் இல்லை, ஒரு மூணு லட்சம் கோடி தான் பேலன்ஸ், அது மட்டும்தான். ஆனால் இவங்க அச்சிட்ட ஆர்பிஐ அச்சிட்ட எல்லா பணமும் கணிசமாக வந்துடுச்சு. அப்போ அது மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லை, மக்களுடைய சேமிப்பு அது எல்லாம் இன்றைக்கி ஆன்லைன் ப பங்கு பரிவர்த்தனை மாறி இருக்குது, எல்லாமே பேங்க்குக்கு வந்துடுச்சு. அப்போ அவங்க வந்து ஒரு சேமிப்பாக ஒரு கிராமத்தில் இருந்ததை இன்றைக்கி கொண்டு வந்து எங்கே சேர்த்துருக்குன்னா வங்கிகளில் சேர்த்துருக்கு. வங்கிகள் எங்கே போய் சேர்த்துருக்கு அப்படின்னா கார்ப்பரேட் முதலாளிகளுடைய கடன் தள்ளுபடியாக மாற்றி வச்சுருக்காங்க. அப்போ இது மு அடுத்தது எங்கே போய் முடியும் அப்படின்னா இருக்கிற வங்கிகள் அனைத்துமே கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சேவை செஞ்சுட்டு திவால்னு அறிவிக்கிறதுக்கான போய் முடியக்கூடிய வாய்ப்பு தான். கருப்பு பணத்தை என்னத்தை மீட்டாங்க, நாடு எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சது ஐநூறாயிரம் செல்லாது அறிவித்ததுனால அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. வேலை இல்லாத திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனையை அனுபவிக்கக்கூடிய நிலை தான் இன்றைக்கி இந்திய மக்கள் அனுபவிச்சுட்டு வராங்க. கருப்பு பணத்தை நான் மீட்கலை அப்படின்னா என்ன ஐம்பது நாளில் தூக்கில் போடுன்னு modi சொன்னார், என்ன ஆச்சு? இன்றைக்கி தூக்கில் ஏதாவது போட முடிஞ்சுதா? மக்கள் தூக்கில் தான் போட முடியுமா? அவர்கள் சொல்வதெல்லாம் பொய். அந்த பொய் தான் இன்றைக்கி நடைமுறை ஆகிட்டு இருக்கு. அப்போ இவர்களால் எதையுமே செய்ய முடியாது. வேலை வாய்ப்பை உருவாக்க முடியாது, விலையை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது, விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்க முடியாது, இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களை நல்ல வழிக்கு இவங்களால் கொண்டு வர முடியாது. இவர்களுடைய நோக்கம் பெரும் முதலாளிகளை வளர வைக்கணும். இவர்களுடைய அஜெண்டா இந்துத்துவா என்ற ஒற்றை கொள்கையை நாடு முழுக்க அமல்படுத்தணும் என்பதுதான். ஏற்கனவே ஒரே கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தாங்க, ஒரே ரேஷன் கார்டு திட்டம்னு கொண்டு வராங்க, இப்போ ஒரே வரின்னு சொல்லி ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்றே கால் லட்சம் கோடி மேலே ஜிஎஸ்டி வரி வசூல் ஆகுது. அதை வச்சுட்டு இந்த மாநிலங்களுக்கு சரியான வரியை பகிர்ந்து தராங்களா? இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாயில் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பைசா கூட தரல என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மெட்ரோ பணிகளோ இல்லை மத்திய அரசு தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதி வரி பாக்கியோ சரியாக வந்து சேருதா அப்படின்னா கிடையாது. அப்போ இப்படி இருக்கிற நிலைமையில நீ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று அறிவித்து இதை நடைமுறைப்படுத்தினா என்னவா இருக்கும்? இங்கே மாநிலத்தில் வேறு ஒரு மாநிலத்தில் வெவ்வேறு மாநில பிராந்திய ஆட்சி தான் இருக்கும். அந்த ஆட்சிக்கான சரியான நிதியை மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி தருமா? ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க இதில், அந்த தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு தொங்கு பாராளுமன்றமோ இல்லை அஞ்சு வருஷத்தில் ரெண்டு வருஷம் ஆட்சி நடந்து ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி திவால் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு தான் புதிய ஆட்சி என்பது இருக்கும், அடுத்த அஞ்சு வருஷமாக அது இருக்காது அப்படின்னு மக்களை குழப்பக்கூடிய ந நடவடிக்கையில் இதை செய்கிறாங்க. மாநிலத்திலையும் அது திவாலாகும்னு சொல்கிறாங்க. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரே ஆட்சி முறையை தான் சொல்கிறாங்க. அதுவும் இந்த பாராளுமன்ற தேர்தலும் மாநிலங்களுக்கான தேர்தல் நடந்த பிறகு நூறு நாளில் அடுத்தது நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்போ இதனுடைய நோக்கம் என்னென்னா, நாளடைவில் எங்கே போய் முடியும் அப்படின்னா, இவர்கள் சொல்லக்கூடிய ஒரே நாடு அது இந்துத்துவ நாடு, ஒரே கொள்கை அது இந்துத்துவா கொள்கை, அது மனு தர்ம கொள்கை, நான்கு வருணம் நாலாயிரம் சாதி, இந்த ஏற்றத்தாழ்வுகள் இப்படியே தான் இருக்கணும் அப்படி என்பதுதான் இவர்களோட நோக்கம். அப்படி ஒரே அதிபர் ஆட்சியை நோக்கி நகர்த்துவது தான் modi அரசனுடைய நோக்கமாக இருக்கிறது. அதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்போ bjp யோட நோக்கம் இதுதான். அப்போ இந்த ஒரே அதிபர் ஆட்சி வந்துட்டுனா அவர்களுடைய நோக்கம் முதலாளிகளுக்கு என்ன தேவையோ அதை செய்யலாம், இவர்களுடைய நோக்கம் இந்துத்துவ கொள்கை என்னவோ அதை செய்யலாம். ஒரே நாளில் இந்தியாவில் உள்ள எல்லா மசூதிகளையும் உடைத்தெறிய முடியுமா, அதையும் செய்ய முடியும். இப்படி மக்களுக்கு எதிராக எதெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே ரேஷன் கார்டு இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒற்றை அடி அடிப்படையிலான அந்த ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு பாசிச ஆட்சி அதிகாரத்தை தான் வழிமொழியுமே தவிர, அதற்கு தான் இட்டு செல்லுமே தவிர, இங்கே கோடிக்கணக்கான மக்களுடைய விவசாயிகளுடைய நிலைமை என்ன, தொழிலாளருடைய உரிமைகள் என்ன, மாணவர்களுடைய உரிமைகள் என்ன, அதை மீட்டெடுப்பதற்கான வழிநிலைகள் என்ன, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவது என்ன, இதை பற்றி அவர்களுக்கு எந்தவித கவலையும் கிடையாது. இவர்கள் சொல்ல சொல்வது போலவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் ஆணையமும் ப்ளஸ்ஸு அரசியல் கட்சிகள் செலவு செய்தது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு லட்சம் கோடியாக இருக்கட்டும், ஆனால் இது தேர்தல் செலவு அதிகம், இதை நாங்கள் குறைக்கிறோன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ இவங்க சொல்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வாங்கக்கூடிய மிஷினுடைய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி வரப்போகுது, பல ஆயிரம் கோடி வரப்போகுது. இது மட்டும் இல்லை, கடந்த ஒன்பது ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளில் modi அரசு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்தது எவ்வளோன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி மேலே. அது இல்லாமல் வரி சலுகை, வார கடன் தள்ளுபடி, இப்படி பல்வேறு சலுகைகளை modi அரசு முதலாளிகளுக்கு செய்திருக்கிறது. இதே நீங்கள் தேர்தலுக்காக செலவு செஞ்சால் என்ன பிரச்சனை? தேர்தல் செலவுன்னு சொல்கிறீங்களா, ஒரு லட்சம் கோடி என்பதை பெருசாக பேசுகிறீங்களா, இங்கே இருபத்தஞ்சாயிரம் லட்சம் கோடி முதலாளிகளுக்கு செலவு செய்யப்பட்டிருக்கு, அதை பற்றி யார் பேசுவா? அப்போ அதை பற்றி விவாதிக்கணும்ல, அதை பற்றி சொல்லணும்ல. அந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடியை ஏன் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீங்கள் மானியமாக வழங்கலை, கடன் தள்ளுபடி வழங்கலை, உர மானியம் வழங்கலை, தொழிலாளருக்கான பணி பாதுகாப்பு ஏன் வழங்கலை, தொழிலாளர்களை ஒட்ட சுரண்டுற மாதிரி நீங்கள் பன்னெண்டு மணி நேர வேலை சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இன்றைக்கி தொழிலாளர்களை சுரண்டக்கூடிய நடவடிக்கை என்பதான் இங்கே அதிகரிச்சிட்டு இருக்கு. அப்போ மாணவர்களுடைய கல்விக் கொள்கை, கல்வியை கார்ப்பரேட் மயமாக மாற்றக்கூடிய வகையில் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இப்படி இவர்கள் சொல்வதெல்லாம் இங்கே நடக்கக்கூடிய பல லட்சம் கோடி ஊழலுக்கு ஏதோ மாற்றா இவங்க எல்லாம் செய்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. modi அரசனுடைய நோக்கம் இந்த சட்டம் இப்பொழுதைக்கு இங்கே பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகாது என்பது அவர்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். தெரிந்து இங்கே ஒரு விவாதத்தை ஏற்படுத்துவதுடைய நோக்கம் என்னவென்றால், modi பலமானவர், அவர் அசுர பலமானவர், அவரால் எல்லாம் செய்ய முடியும் என்ற கருத்தை உருவாக்க வேண்டும் என்பதும், இது இந்த திட்டம் அமலாக்கப்பட்டால் ஒரே அதிபர் ஆட்சி என்பதுதான் அது நடக்கும். அந்த அதிபர் ஆட்சி இங்கே இருக்கிறதுக்கான மாநிலத்துக்கான உரிமையை மறிக்க உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் இருக்கும், மக்களுடைய இறையாண்மையை பறிக்கக்கூடிய வகையிலும் மொழிவாரியான உரிமையை பறிக்கக்கூடிய வகையிலே அது போய் அமையும். ஏற்கனவே இங்கே என்ன நிலைமையாக இருக்கிறது என்றால், மாநிலனுடைய உரிமைகள் படிப்படியாக பறிக்கப்பட்டு வருகிறது என்பதுதான் இங்கே யதார்த்த உண்மையாக இருக்கிறது. மாநிலம் எந்த உரிமையும் இல்லாமல் இருக்கிறது. அதை முழுமையாக பறிப்பதற்கான நோக்கம்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல். இதை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடி முறியடிக்க வேண்டும். அப்படி முறியடித்தால் மட்டும்தான் இந்த பாசிஸ்டுகளிடமிருந்து நாம் நமக்கான ஆட்சி அதிகாரத்தை, உரிமையை மீட்டெடுக்க முடியும். கார்ப்பரேட் காவி பாசிசத்தை வீழ்த்துவதற்கு நாம் அனைவரும் ஓரணியிலே திரள்வோம். நன்றி.